முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துணைக்கு முதல் அடி விழுந்து விட்டது தங்கமே. உன்னை விட்டு பிரிந்து சென்றதற்கான தண்டனையை நான் இப்பொழுது முதலாவதாக கொடுத்து விட்டேன். இப்பொழுது அவர் மிகவும் மன கஷ்டத்தில் இருந்து கொண்டே இருக்கின்றார். உன்னுடைய வாழ்க்கையில் மிகவும் கஷ்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்று நீ கவலைப்படுகின்றாய். என்னுடைய துணை என்னை புரிந்து கொள்ளாமல் சென்று விட்டார். நான் என்னதான் தவறு செய்தேன் என்று உன்னுடைய மனதிற்குள் நீ கேட்டுக்கொண்டு இருந்தாய். அவை அனைத்தையும் நான் அறிவேன் தங்கமே. அதனால்தான் உன்னுடைய துணைக்கு இப்பொழுது முதல் அடி விழுந்து விட்டது. இதிலிருந்து அவரால் மீள முடியுமா? புரியாத கேள்விகளுக்கு அனைத்துக்கும் உன்னிடம் பதில் நான் கொடுக்கின்றேன். நீ பல சூழ்ச்சிகளில் இருந்து தப்பித்தும் கொள்ளலாம். முதலில் உனக்கு கெடுதல் செய்து கொண்டிருக்கும் அந்த நபர்களிடமிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும் என்றால் நீ நன்றாக யோசித்துத்தான் செயல்பட வேண்டும் தங்கமே. நிச்சயம் உனக்கு யார் கெடுதல் செய்கின்றார்களோ அவர்களுக்கு தக்க தண்டனையை நான் கொடுத்து விடுவேன். ஒரு சில கிரக அமைப்புகள் சரி இல்லாத சூழ்நிலையால் சில நேரம் நீ எடுக்கும் சுப காரியங்களோ அல்லது தொழிலோ தடைப்பட்டு கொண்டு இருக்கும். அதற்காக சில நேரம் மனம் தளர்ந்துவிட வேண்டாம் தங்கமே. இது போன்ற நிகழ்வுகள் வரும்பொழுது என்னை மனதார நினைத்து கொண்டு செய். எண்ணியது எல்லாம் ஈடு ஏறுவதற்கு சில நேரம் கால தாமதம் ஆகும், புரிந்து கொள். ஒரு சில நேரங்கள் நீ இழந்ததை எல்லாம் இரட்டிப்பு மடங்காக கொடுக்கும் பொழுது அதை சரியாக தக்க வைத்து கொள். நல்ல பொறுமையை கடைப்பிடி, நிதானத்தோடு செயல்படு. செய்யும் காரியத்தை விவேகத்தோடு செய். அவசரப்படாமல் நல்லதே நடக்கும் என்று நம்பு தங்கமே. உன்னுடைய துணையை இதிலிருந்து மீள முடியுமா என்று நீ யோசித்து பார்க்கின்றாய். எப்பொழுது உன்னுடைய துணை உன் அன்பையும் பாசத்தையும் புரிந்து கொண்டு உன்னிடம் வருகின்றாரோ அப்பொழுதிருந்து அவருக்கு எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். அதுவரை சற்று பொறுமையாக இரு தங்கமே. அவரவர் செய்த கர்ம வினைகளை அவரவர் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். இந்த உலகத்தில் யாரும் தவறு செய்யாமல் இல்லை. ஆனால் தவறு செய்தவுடன் அந்த தவறை புரிந்து கொள்ளும் வரை காலம் அவர்களுக்கு நிச்சயம் நல்ல பக்குவத்தை காட்டும். அதுபோல்தான் இப்பொழுது உன்னுடைய துணைக்கு இருக்கின்றது.
ஆனால் நீ அதை பற்றி எல்லாம் சிந்தனை செய்யாமல் உன்னுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ, உனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் சிந்தித்து செயல்படு தங்கமே. உனக்காக எப்பொழுதும் நான் இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. உன்னோடு எப்பொழுதும் உன்னுடைய துணை கூட இருக்க வேண்டும் என்பதற்காகவே முதல் அடி அவருக்கு விழுந்து விட்டது. இனி ஒவ்வொன்றாக மாறும். அவர் தானாகவே மனம் மாறி உன்னிடம் வருவார். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.